சகோதர சகோதரிகளை எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. என்னங்க இன்னும் எட்டு நாளில் குரூப் டூ எக்ஸாம் வச்சுக்கிட்டு மாடல் டெஸ்ட் கூட வைக்க மாட்டீங்களா பொது தமிழில் அப்படின்னு நிறைய பேர் எங்களுக்கு மெசேஜ் அனுப்பிச்சிருந்தாங்க. எங்களுக்கா ஒரு ஆச்சரியமாக போச்சு. ஏன் அப்படின்னு பார்த்தா நம்ம வந்து பதினேழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இருந்தே மாடல் டெஸ்ட் கொடுக்க ஆரம்பிச்சிட்டோம். கிட்டத்தட்ட நம்ம எத்தனை கேள்விகள் பிளான் போட்டிருக்கோம்னா ஆயிரத்தி நூறு கேள்விகள் பதினோரு மாடல் டெஸ்ட் பிளான் போட்டு குரூப்பில் வந்து பார்த்தீங்கன்னா, அதுவும் உங்கள் பாருங்களேன், யாருமே இப்படிலாம் செஞ்சு கொடுக்க மாட்டாங்க. நம்ம என்ன பண்ணியிருக்கணும், யூனிட் வைஸாக, அதாவது இப்போ அலகு ஒன்று இலக்கணமா அதுக்கு தனி டெஸ்ட்டு, அலகு ரெண்டு சொல் அகராதியா அதுக்கு ஒரு தனி டெஸ்ட்டு, அலகு மூணு வந்து எழு எழுதும் திறனா அதுக்கு தனி டெஸ்ட்டு. இந்த மாதிரி மொத்தம் ஏழு யூனிட் இருக்குல்ல, ஏழு யூனிட்டை ஆறு டெஸ்ட்டாக உங்களுக்கு பிரித்து பிரித்து கொடுக்குறோம். ஏன் அப்படின்னு கேட்டால் ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிறவங்க, அதே மாதிரி வேலைக்கு போயிட்டு வந்து ஃப்ரீ டைமில் படிக்கிறவங்களாம் ஒரே நேரத்தில் நூறு கொஷின் அடித்து பார்க்கறது சிரமமாக இருக்கும். இதே நம்ம வந்து ஆறு டெஸ்ட்டாக கொடுத்தா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் இல்லையா அப்படின்னு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தா அந்த நாளோட எண்டில் ஃபுல் டெஸ்ட்டாக அந்த நூறு கேள்வியும் தனியாக அப்படியே ஒரே டெஸ்ட்டாக கொடுத்துட்ருக்கோம். இதே மாதிரி இப்போ பதினேழாம் தேதி கொடுத்து முடிச்சிட்டுமா, அதுக்கடுத்தது பதினெட்டாம் தேதியும் இதே பாணியில் நம்ம என்ன பண்ணியிருக்கோம், டெஸ்ட் கொடுத்துருக்கோம். இந்த பதினெட்டாம் தேதி வந்து பார்த்தோன்னா இன்க்ளூடாக உங்களுக்கு என்ன பண்ணியிருப்போம், விகிதம் மற்ற விகிதாச்சாரத்தில் நம்ம எப்பவுமே மேக்ஸில் லாஸ்ட் மினிட்ல கொடுக்குற கொஷின்ஸ் டைரெக்டாக வரும், அது உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஸோ அதனால் நம்ம என்ன பண்ணியிருக்கோம், விகிதம் மற்ற விகிதாச்சாரத்தில் ஜஸ்ட் இந்த இருபத்தஞ்சி கொஷின், இந்த இருபத்தஞ்சி கொஷினில் இருக்கிற மாடலில் இருந்து கன்ஃபார்மாக ஒன்று இல்லை ரெண்டு கேள்வி வரும். அதற்கான ஷார்ட்கட் வீடியோ நான் போட போகிறேன். ஸோ இதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு, அதாவது பத்தொம்போது ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு காலையில் வந்து பார்த்தீங்கன்னா யூனிட் செவனில் இலக்கியம் தமிழறிஞர்களும் தமிழ் தொண்டுல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினாறு கேள்வி டெஸ்ட் கொடுத்தாச்சு. மேபி நீங்கள் பார்க்கும்போது இன்னும் டெஸ்டெல்லாம் ஆட் ஆகிட்டு இருக்கும். நீங்கள் நைட்டாக பார்க்குறீங்கன்னா இன்னைக்கு டேட்டுக்கான கொஷினும் கம்ப்ளீட் ஆகிட்டு இருக்கும். இந்த மாதிரி நம்ம என்ன பண்ண போகிறோம், பதினேழாம் இது இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும், சரிங்களா, நாளைக்கு எக்ஸாம்னா இன்னைக்கு வரைக்கும் உங்களுக்கு பொது தமிழுக்கு ஆயிரத்தி நூறு கேள்விகள் பதினோரு நாளைக்கு பிளான் போட்டிருக்கோம். நீங்கள் திடீர்னு வந்து மாடல் டெஸ்ட்டே வைக்கலன்னா நீங்கள் என்னத்தான் ஃபாலோ பண்ணுறீங்கன்னு ஒன்றும் புரியல. சரி, நம்ம இதை ஒரு வீடியோவாக தெளிவாக போட்டுருவோம். நிறைய பேர் இந்த மாதிரி இருப்பாங்க இல்லையா, அவங்களா தெரிஞ்சுக்கிட்டோம். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பர்ஃபெக்டான மாடல் டெஸ்ட் கொடுத்துட்ருக்கோம். இதை ஃபாலோ பண்ணிங்க, கண்டிப்பாக தமிழில் நல்ல ஸ்கோரே வாங்கலாம். சரிப்பா, இந்த டெஸ்ட் எப்படி எழுதுறது, எப்படி ஜாயின் பண்ணுறது, அதுக்கப்புறம் ப்ரீவியஸ் டெஸ்ட்லாம் எப்படி பண்ணுறது எல்லாத்தையும் டீட்டெயிலாக சொல்லுங்கள். கேட்டுட்டு டெஸ்ட் இன்னைக்குலேருந்து ஆரம்பிச்சிருவோம் அப்படின்னு சொல்கிறவங்க இந்த வீடியோவை ஃபுல்லாகவே பார்த்துக்கோங்க. முக்கியமாக நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைபிள் பண்ணி வச்சுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு இருக்கும், அதை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போகிற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விட்ருங்க. ஃபஸ்ட்டு ஒர்க்காக கீழே டிஸ்கிரிப்ஷனில் Telegram குரூப்புக்கு ரெண்டு லிங்க் இருக்கும், ஏதாவது ஒரு குரூப்பில் ஜாயின் பண்ணுறங்க. அதில் தான் நம்ம டெஸ்ட்டு அதுக்கப்புறம் நோட்ஸ் எல்லாம் கொடுத்துட்டு வரோம். அதுக்கு கீழவே மாதிரி வினாத்தாள் மாதிரி வினாத்தாள் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ஒரு லிங்க் இருக்குங்க. அந்த லிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா இப்போ டிஸ்பிளேல தெரிகிற இந்த பேஜுக்கு வந்துடுவீங்க. மேபி எனக்கு தெரிலன்னா நீங்கள் Telegram குரூப்பில் ஜாயின் பண்ணிட்டா நான் வந்து இப்போ இன்றைக்கான டெஸ்ட்டுக்கான லிங்க் ஒன் பை ஒன்னாக அனுப்புவேன். நைட்டு வாய்ஸ்லேயே சொல்லுவேன், எப்பா நான் இன்றைக்கி டெஸ்ட் முடிச்சிட்டேன், இதுக்கு முன்னாடி எழுதாதவங்க டெஸ்டெல்லாம் வச்சுருக்கேன் அப்படின்னு Telegramல உங்களுக்கு வாய்ஸ்லேயே கொடுப்பேன். அதில் புரிஞ்சுக்கலாம். ஓகேவா? புரியுதா? ரெண்டு ஆப்ஷன் சரிங்களா? ரைட்டு, நான் இப்போ உள்ளே வந்துட்டேன். இப்போ நான் டெஸ்ட் எப்படி அடித்து பார்க்குறது? முக்கியமாக ஒன்று விஷயம் புரிஞ்சுங்க. நாங்கள் ஏன் இந்த ரெண்டு வேலைக்காக செய்கிறோம்னா, ஸோ சிலருக்கு வந்து சின்ன சின்ன டெஸ்ட்டாக அடித்து பார்க்கறது இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும், சிலருக்கு ஃபுல் டெஸ்ட்டாக அடித்து பார்க்க இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். அதனால தான் ரெண்டாக ஸ்ப்ளிட் பண்ணி உங்களுக்கு கொடுத்துருக்கேன். சரி, ஓகே, சிறப்பு. இப்போ நான் டெஸ்ட் எப்படி அடித்து பார்க்கறது அது சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஒரு உதாரணத்துக்கு நான் என்ன பண்ணுறேன், சொல்ல ஒரு எக்ஸாம்பிள் சரிங்களா. பதினேழாம் தேதி அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தெட்டு கொஷின் டெஸ்ட்டாக கொடுத்துருக்கோம். ஆக்சுவலி அதையும் சொல்லிடுறேன். அது என்னப்பா தொண்ணூத்தெட்டு கொஷின், நூறு கொஷின் தானே, நீ ஏன் தொண்ணூத்தெட்டு கொஷின் வச்சிருக்க அப்படின்னு கேட்பீங்க. ரெண்டு நாளாக தொண்ணூத்தெட்டு கொஷின் தான். முதல் நாள் பதினேழாம் தேதி நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தொண்ணூத் அதாவது நூறு கேள்விக்கு எழுதி கொடுத்தோம். ரெண்டு கேள்வி வந்து அந்த எழுதி கொடுத்த சார் வந்து ஆன்சர் குறிப்பிடல. அதுக்கப்புறம் அவருக்கு நாங்கள் ஃபோன் பண்ணி சொன்ன இது மாதிரி ஆன்சர் போடல சார்னு, அவர் ரெஸ்பான்ஸ் பண்ணல. சரி, அவர் ஏதோ ஒர்க்காக இருக்காருன்னு நாங்கள் என்ன பண்ணிட்டோம், தொண்ணூத்தெட்டுலேயே முடிச்சிட்டோம். மறுநாள் வந்து ரெஸ்பான்ஸ் பண்ணார். ஆனால் மறுநாளும் என்ன ஆச்சுன்னு பார்த்தா தொண்ணூத்தெட்டு நமக்கு ராசியாக இருக்குது, பர்ஃபெக்டாக முடிச்சிடறோம், ஒரு கொஷின் கூட விட இல்லை, தெளிவாக எல்லாருமே ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் டெஸ்ட் அட்டன் பண்ணாங்க. ஸோ அதனால் நம்ம தொண்ணூத்தெட்டுலேயே கொடுப்போம் அப்படின்னு ரெண்டாவது நாளும் கொடுத்துட்டாங்க. இன்றைக்கும் மேபி தொண்ணூத்தெட்டு தான் கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ பரவாயில்ல, ரெண்டு கொஸ்டின் தானே, பார்த்துக்கலாம் விடுங்க. ரைட்டு. ஸோ இதுக்கெல்லாம் ஒரு ரீசனானா ஏதாவது ஒன்று பண்ணி பாஸ் பண்ணிட மாட்டோமா, ஃபிலிம்ஸில் வந்து கிளியர் பண்ணிட மாட்டோமா அப்படின்னு ஒரு விஷயம் தான், வேற ஒன்றும் இல்லை. சரி, ஓகே. இப்போ டெஸ்ட் எப்படி சார் அட்டன் பண்ணலான்னா, இப்போ நீங்கள் எந்த டெஸ்ட்டாக எழுதணுமோ, இப்போ உதாரணத்துக்கு சொல் அகராதி பதினேழு கேள்விகள்னு இருக்குது, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணால் நம்ம டெஸ்ட் பேஜுக்கு கொண்டு போகும். ஸோ இங்கே வந்துட்டிங்கன்னா ஒன்றுமே இருக்காதுங்க. அப்படியே வந்தீங்கன்னா ஒரு விளம்பரம் இருக்கும், அது கீழே வந்து பார்த்தீங்கன்னா கொஷின் காட்டும். இது என்ன கொஷின்னா பதினேழு கேள்விகள் இருக்குது. நீக்குதல் என்ற சொல்லின் எதிர் சொல். நீக்குதல்னா சேர்த்தல், ஆப்ஷன் டி தானே. அப்போ ஆப்ஷன் டி கை வைக்கிறேன். ஸோ இப்போ கரெக்டாக இருந்தால் உங்களுக்கு என்ன காட்டும்னா, இப்போ நான் ஆப்ஷன் டி கை வைக்கிறேன், கரெக்டாக இருந்தால் க்ரீன் கலரில் காமிச்சிட்டு வெல் டன் you are கரெக்டுன்னு ஒரு மெசேஜ் வந்துடும். நெக்ஸ்ட் கொடுத்துருங்க. நெக்ஸ்ட் கொடுத்தா அடுத்த கேள்வி காக்கும் கேட்கும். இதில் என்னன்னா சரியான இணையை தேர்வு செய்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ நான் என்ன பண்ணுறேன், இதெல்லாம் ஒவ்வொன்றா படிச்சு சொல்கிறதுக்கு டைம் இல்லை இல்லையா. நான் என்ன பண்ணுறேன், ஆப்ஷன் பி கை வைக்கிறேங்க. பாரா படிக்கிறதுக்கு முன்னாடி கரெக்டாக இருக்குதே, சரி நெக்ஸ்ட் கொடுத்துருவோம். அடுத்த கேள்விக்கு நான் வந்துடுறேன் சரிங்களா. ஸோ கடகடன் முடிச்சல நம்பர் எங்கள் கொஷினே பார்க்கல. ஆ நான் கொஷினே பார்க்கல, ஆப்ஷன் டி கை வச்சேன். ஆப்ஷன் டி கை வச்சோம்னே தவறாக இருந்தால் ரெட் கலரில் காமிச்சிட்டு சாரி your ராங்குன்னு ஒரு மெசேஜ் வந்துடும். அதுக்கு எது சரியோ அது க்ரீனில் காட்டும். தெளிவாக புரியுதுங்களா? ஸோ கரெக்டாக இருந்தால் ரெட் கலர் இது க்ரீனில் மட்டும் காட்டும், தவறாக இருந்தால் க்ரீன் ரெட் கலரில் காமிச்சிட்டு எது சரியோ அது க்ரீன் கலரில் காட்டும். புரியுதா சொல்கிறது? ஸோ அப்படியே கடகடன்னு நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்னு கொடுங்க. உங்கள் மொபைலில் சூப்பராக ஒர்க் ஆகும். சரிங்களா? எந்த ஸ்லோவாகாது, ஹேங் ஆகாது, தெளிவாக கட கட கடன்னு அடிச்சு பார்த்துடலாம். சரிங்களா? இதில் நாங்கள் கூடவே ஒரு விஷயம் சேர்த்துருக்கோம். என்னென்னா, நான் இப்போ என்ன பண்ணுறேன், இந்த பதினேழு கொஷினும் கொஷின்லாம் பார்க்காம கட கடன்னு அடிச்சு கொடுத்துட்றேன். அடிச்சுட்டு நீங்கள் ஃபைனலாக ஆன்சர் ரிவ்யூ ஒன்று வச்சுருக்கோம். சரிங்களா? இது கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா இருங்க, நான் அடிச்சுட்டு காமிச்சா உங்களுக்கே புரியும். நீங்கள் பாட்டுன்னு ஒவ்வொரு கொஷினாக படித்து படிச்சுட்டு நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்டுன்னு கொடுத்துட்டே வந்துருங்க. சரிங்களா? நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்டுன்னு கொடுத்துட்டு வந்துட்டிங்கன்னா இங்கே பாருங்க, அப்படியே நீங்கள் எதுவுமே பண்ண வேணாம், ஆட்டோமேட்டிக்காக ஸ்கோர் வந்துடும். சரிங்களா? அப்படியே மேலே வந்துருங்க. வந்தால் பாருங்கள், பதினேழுக்கு ஏழு கொஷின் கரெக்டு அப்படின்னு சொல்லியிருக்கு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ரிவ்யூ ஆன்சர்னு சொல்லிட்டு இங்கே பாருங்கள், நீங்கள் அட்டன் பண்ண கொஷின் பதினேழும் இங்கே காட்டும். இங்கே எதுவுமே இருக்காது, நீங்கள் பார்த்துக்கலாம் எது கரெக்டு தப்புன்னு. உதாரணத்துக்கு இங்கே பாருங்களேன், ஆப்ஷன் எது ஏழாவது கொஷின் பாருங்கள், ஆப்ஷனில் க்ரீன் கலர் மட்டும்தான் இருக்குது அப்படின்னா இது கரெக்டுங்க. இந்த கொஷினை நீங்கள் கரெக்டாக ஆன்சர் பண்ணியிருக்கீங்க. மேபி இங்கே வருது. இப்போ எட்டாவது கொஷின் பாருங்கள், ஆப்ஷனில் க்ரீனும் இருக்குது ரெட்டும் இருக்குது. ஸோ இதுக்கான மீனிங் என்னென்னா, நீங்கள் ஆப்ஷன் டி கிளிக் பண்ணியிருக்கீங்க, அது தவறு. தவறுன்றதுக்காக ரெட்டில் சொல்லிடுச்சு. அதுக்கப்புறம் அது எது சரியோ அதை க்ரீனில் சொல்லியிருக்கு. அப்போ நீங்கள் எந்தெந்த கேள்வி தப்பு பண்ணியிருக்கோம், இது கரெக்டாக இல்லையா அப்படின்றத நீங்கள் ஓவராலாக நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், அனலைஸ் பண்ணிக்கலாம். அனலைஸ் பண்ணுறது மூலமாக உங்களுக்கு என்ன ஆகும், ஒரு கிளியர் கட்டுக்கு வரும். இதே மாடலில் கொஷின் கேட்கும் போது ஈஸியாக உங்களால் ஆன்சர் பண்ண முடியும். தெளிவாக புரியுதுங்களா? ஸோ அதுக்காக தான் நாங்கள் இந்த மாதிரி பிளான் வச்சுருக்கோம். கடகடன்னு டெஸ்ட் அடித்து பார்த்தலாம். இல்லை எனக்கு ரிவ்யூவே வேணாம்னா முடிஞ்சு போச்சு, ஒரு பதினேழு கேள்வி அஞ்சுலேருந்து எட்டு நிமிஷத்துக்குள்ளே முடிச்சிடலாம். ஓகேவா? ரிவ்யூ பார்க்கணும் தான், ரிவ்யூ வேணாம்னா அடுத்த டெஸ்ட் போயிடலாம். நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த தொண்ணூத்தெட்டு கேள்வி இப்போ நாங்கள் புதுசாக படிக்கிற நம்ம ஸ்டூடெண்ட் கிட்ட கொடுத்து நீங்கள் எவ்வளோ நேரத்தில் அடிச்சு பார்க்குறீங்கன்னு பார்த்தா கிட்டத்தட்ட ஒரு இருபது நிமிஷத்தில் முடிச்சிட்டாங்க. ஸோ யோசித்து பாருங்கள், இருபது நிமிஷத்தில் ஒரு ஃபுல் டெஸ்ட் அடிச்சு பார்த்துடலாம். அதுக்காக தான் இந்த ஆன்லைன் டெஸ்ட் உங்களுக்கு ப்ராக்டிக்ஸாக கொடுக்குறோம். ஏன்னா குறுகிய காலத்தில் அதிக கேள்விகள் உங்களால் ப்ராக்டிஸ் பண்ண முடியும். நான் மறுபடியும் சொல்கிறேன், எல்லாமே புது சிலபஸ் பேட்டர்ன். நீங்கள் ஒரு ஒரு டெஸ்ட்டை அடிச்சு பாருங்களேன், நான் சொல்கிறத விட உங்களுக்கே தெரியும் கொஷின் எந்த அளவுக்கு ஒர்த்து அப்படின்றது உங்களுக்கு தெரியும். அதுக்கப்புறம் ஓகே அப்படின்னா மற்ற டெஸ்ட்லாம் அடிங்க. இல்லை இல்லைப்பா இதெல்லாம் ஒரு கொஷின் கேட்டு வச்சிருக்கே அப்படின்னா விட்டுருங்க. ஏன்னா இந்த கொஷின் எடுத்தவர் வந்து நம்ம டீமோட ஹெட்டு, நம்ம டீமோட ஹெட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டேட்டில் செகண்ட், அதாவது வீட்டில் இருந்தே படித்தார். ஜஸ்ட்டு சிக்ஸ் மந்த்து தான் வீட்டில் இருந்தார். காலேஜ் முடிச்சுட்டு சிக்ஸ் மந்த் வீட்டில் இருந்தாங்க. அதுக்கப்புறம் எக்ஸாம் வந்துச்சு, ஸ்டேட்டில் வந்து செகண்டு பிளேஸ் வாங்கி அமைச்சர்கிட்ட போஸ்டிங் வாங்கினவர் தான் நம்ம டீமோட ஹெட்டு. சரிங்களா? அவர் தான் இந்த கொஷின் எடுத்து கொடுக்குறவர். அப்படின்னும் போது இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை நம்ம பயன்படுத்திக்கணும். சரிங்களா? ஸோ கண்டிப்பாக இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இதே மாதிரி மேக்ஸ் டெஸ்ட்டும் உங்களுக்கு இன்க்ளூட் ஆயிருக்குது. இதில் நான் இன்னும் எல்லா டாப்பிக்கும் கவர் ஆகிற மாதிரி நான் உங்களுக்கு டெஸ்ட் கொடுக்குறேன். அதுக்கு நான் ஷார்ட்கட் வீடியோவும் போடுறேன். முடிஞ்ச அளவுக்கு நம்ம ஜிகேவும் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. ஜிகேவும் இதில் ஆட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் வந்து கண்டிப்பாக இந்த டெஸ்ட் எல்லாத்தையும் அடித்து பார்த்தா நல்ல மதிப்பெண் வாங்கிட முடியும். புரியுதா நான் சொல்கிறது? அப்போ நம்ம டெஸ்ட்டு வச்சுட்ருக்கோம், மாடல் டெஸ்ட்டு அழகாக ஃபாலோ பண்ணுங்க, கூடவே வாங்க, அரசு வேலையோடு போங்க. பாய் பிரதர் அண்ட் சிஸ்டர். கீழே டிஸ்கிரிப்ஷனில் மாதிரி வினாத்தாள் அப்படின்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணால் இது வரைக்கும் நடந்த டெஸ்ட் எல்லாமே இருக்கும். மேபி நீங்கள் குரூப்பில் ஜாயின் பண்ணால் கூட பரவாயில்ல, இந்த பேஜை புக் மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. ஒவ்வொரு நாளும் நைட்டு பாருங்கள். சம்டைம் நம்ம வந்து பதினொன்றரை மணிக்கு கூட ஆட் பண்ணுறோம். அப்படி இல்லைன்னா இப்போ இன்றைக்கி டெஸ்ட்டுக்கு நாளைக்கு வந்து பாருங்களேன், ஃபுல்லாக இதில் அப்டேட் ஆகிட்டு இருக்கும். சரிங்களா? ஒரு உதாரணத்துக்கு இருபத்தி மூணாம் தேதிக்கு நீங்கள் பார்க்கணுன்னா இருபத்தி நாலாம் தேதி காலைல வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணாம் தேதிக்கான டெஸ்ட் எல்லாமே ஆட் ஆகிட்டு இருக்கும். சரிங்களா? ஸோ கண்டிப்பாக புரியுதுங்களா? சரிங்க. Bye brother and sister, all the best.